இன்றைக்கி ஒரு சூப்பரான மட்டன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இது நிறைய பேர் கமெண்டில் கேட்டுட்டு இருந்த வீடியோ. அதுலேயும் ஒரு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோலையும் இது தான் கேட்பாங்க, மட்டன் குழம்பு ரெசிபி போடுங்க அப்படின்னு. உங்களுக்காக ஸ்பெஷலாக நினச்சிக்கோங்க சிஸ்டர், ஏன்னா நீங்கள் நிறைய டைம் கேட்டுகிட்டே இருந்தீங்க. கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல் இப்படி அடுத்தடுத்து ஃபெஸ்டிவலாக வருது. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் மட்டன் சிக்கன் இப்படி தான் எடுத்து வைப்போம். கண்டிப்பாக அந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட், இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 1 கிலோ கறி வாங்கிக்கோங்க. கொஞ்சம் எலும்பு கறியாக வாங்கிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கறியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் வத்தல் தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா குக்கரில் வச்சு நல்லா வேக வச்சுருங்க. ஒரு 5 to 6 whistle வைங்க, நல்லா வேகட்டும். கறி வேகிறதுக்குள்ளே நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். 2 பெரிய சைஸ் பல்லாரியாக எடுத்து நல்லா வதக்கிக்கோங்க. அது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 10 பல் பூண்டு சேர்த்து வதக்கிக்கோங்க. இது கூடவே 1 ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சின்ன சீரகம், அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை ஸ்பூன் கசகசா, ஒரு சின்ன துண்டு பட்டை, 3 கிராம்பு, 2 ஏலக்காய், கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாமே சேர்த்து ஒரு 5 நிமிஷம் வதக்கிக்கோங்க. சிம்மில் வச்சு வதக்குங்க. நல்லா ஆற விட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக கடல் பாசி, பெருஞ்சீரகம், அதுக்கப்புறம் ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு கப் அளவுக்கு நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக புதினா இலை, கொஞ்சமாக மல்லி இலை, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிட்டு 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்து தக்காளி நல்லா பேஸ்ட்டாக போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை சேர்த்து ஒரு 2 பெரட்டு பெரட்டிக்கோங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி இது வேக வச்சு தான் நம்ம அரைச்சோம். அதனால் லைட்டாக வதக்கி விட்டுட்டு அது கூடவே 2 ஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் நல்லா சிம்மில் வச்சு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சிருக்க கறியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த டைமில் உப்பு எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு தேவையான தண்ணியும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் குக்கரில் வந்து ஒரு 3 விசில் விட்டுக்கோங்க. விட்டுட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். இந்த சுமல் வந்து உங்கள் பக்கத்து வீடு வரைக்கும் போகும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு மனமும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல் எல்லாத்துக்குமே இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.